திருவாரூர் அருகே சேந்தமங்கலம் தனியார் கல்லூரியில் இன்று பொங்கல் பண்டிகை பாரம்பரிய முறைப்படி சீரெடுத்து ஊர்வலமாக தாரை தப்பட்டம் மயிலாட்டத்துடன் பேரணியாக கல்லூரி வரை சென்றனர். பேரணியை ஒன்றிய பெருந்தலைவர் தேவா தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பொங்கல் விழாவில் பங்கேற்றார். அப்போது பாரம்பரிய விளையாட்டான உரியடி அடித்து கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு தெரிவித்தார்.
கொண்டாடி கொண்டிருக்கிறது.
சாப்பிட லைட்டாக இங்கே பார்த்து. ரைட்.
சார் சார் கொஞ்சம் வெளில.
பழைய பாரம்பரிய கலைகள், நம்ம சிலம்பாட்டம் சரி, ஒயிலாட்டம், குயிலாட்டம், எல்லா விதமான கலைகளையும் வந்து நம்ம உயிர்ப்பித்து கொடுக்குற மாதிரி, அது அழியக்கூடிய நிலையில் இருந்தாலும் அதுக்கு வந்து உயிர் கொடுக்குற மாதிரி இந்த 4 நாட்கள் வந்து பல்வேறு விளையாட்டு போட்டிகள், கலை திருவிழாக்கள் நடத்தி அதற்கு நம்ம வந்து ஒரு உயிர் கொடுக்குறோம். ஸோ அந்த கலைகள் வந்து அழியாமல் வந்து பார்த்து கொள்கிறோம். ஸோ அதனால் இது ஒரு இந்த 4 நாட்கள் வந்து ஒரு தமிழர்களுக்கு, அவர்களுடைய குடும்பத்தார்கள், சுற்றத்தார்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக ஒரு நாட்களாக அமையும். ஸோ அதனால் வந்து திருவாரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக அனைத்து திருவாரூர் மாவட்ட பொதுமக்களுக்கு காவல்துறை சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொங்கலை வந்து அமைதியான முறையில் எந்தவித ஒரு சின்ன ஒரு சம்பவங்களுக்கு இடம் கொடுக்காமல் கொண்டாடும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அந்த பாரம்பரிய கலாச்சாரங்கள் என்பது வந்து இன்றளவில் வந்து எப்படி சார் இருக்குன்னு பார்க்குறீங்க? எல்லாமே மீட்டெடுக்கப்படணும்னு நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. குறிப்பாக ஜல்லிக்கட்டு போன்றவையெல்லாம் இன்னும் இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் வேண்டாம்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பாரம்பரிய கலை என்பது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிலம்பத்தையே எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கும் வந்து அது மிகப்பெரிய பாரம்பரிய ஒரு கலை. அது ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தற்காப்பு கலையாக இருந்தது. பிறகு வந்து போர்க்கலையாக மாறிச்சு. இன்றைக்கு அது ஒரு அழியக்கூடிய ஒரு கலையாக, ஒரு அரிதாக இருக்கக்கூடிய கலையாக இருக்குது. ஸோ அதுபோல் ஜல்லிக்கட்டு, இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள். நம்ம இன்றைக்கி புதுசான மாடர்ன் விளையாட்டுகளான கிரிக்கெட்டு இதெல்லாம் வந்தாலும் இந்த கலைகளை வந்து நம்ம அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ அதற்கோசரம் தான் வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு 4 நாட்கள் அந்த திருவிழாக்களை கொண்டாடி அந்த கலையை வந்து உயிர்ப்பித்து கொண்டு கொண்டு உயிர்ப்பித்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த கலையெல்லாம் அழியாமல் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாகும்.